வணக்கம் அன்பு நண்பர்களே, கடந்த 23ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த சாரு யாரு, அந்த சார் யாரு அப்படிங்கிறத ஏறக்குறைய அந்த மாணவி உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச இருக்கோம். இந்த வீடியோவில் அந்த சாரை மறைக்கிறதுல தமிழக அரசுக்கு, ரொம்ப குறிப்பாக திமுக அரசுக்கு என்ன வகையான உள்நோக்கம் இருக்குது, அதை மறைக்கிறதுடைய காரணம் என்ன அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்களை தான் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கடந்த 23ஆம் தேதி தமிழகத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்குன ஒரு சம்பவமாக அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த பொறியியல் கல்லூரிகளுக்கான ஒரு தலைமை பல்கலைக்கழகம். அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பொறியியல் மாணவி படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க தன்னோட வகுப்பு தோழன்கிட்ட பேசிகிட்டு இருந்த நேரத்தில் உள்ளே புகுந்த ஞானசேகர் அப்படிங்கக்கூடியவர் அந்த பெண்ணை மிரட்டி மிக கொடூரமாக தாக்கி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கியிருக்கு. வெறுமனே பாலியல் வன்கொடுமை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூடவே அவர் ஃபோன் எடுத்து ஒரு சார்ட்ட பேசினார் அப்படிங்கக்கூடிய அந்த எஃப்ஐஆர் அறிக்கை உண்மையிலே பதட்டத்தை பற்ற வச்சிருந்துச்சு. இன்றைக்கு அதற்காக விசாரணைக்காக அமைக்கப்பட்ட ஒரு சிறப்பு குழு முன்னிலையில் அந்த மாணவி ஆஜராயிருந்தாங்க. ஒரு சாதாரண கமிஷனர், ஒரு ஆண் கமிஷனர் விசாரித்தா இது சரியாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக 3 பெண் எஸ்பிக்களை கொண்ட ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த குழு முன்னாடியும் அந்த சாரு இருக்கார், ஒரு சார்கிட்ட இவர் ஃபோனில் பேசினார், வெறுமனே மிரட்டிட்டு தான் சார் வந்தேன் அப்படின்னு இவர் பேசினார் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் தமிழக அரசுக்கு, திமுக அரசுக்கு இதை மறைக்கிறதுல என்ன வகையான உள்நோக்கங்கள் இருக்குது? அப்போ அந்த சார் இருக்கார் அப்படிங்கிறத எதிர்க்கட்சிகள் கொஞ்சம் காமெடியாக வேறு வேறு வகைகளில் Annamalai சவுக்கால் அடிக்கிறதா இருக்கலாம். நான் திருநெல்வேலியிலேருந்து நாடக குழுவை கூட்டிகிட்டு போய் மதுரையில் கண்ணகி வேஷம் போட்டு நடிக்க வச்சுட்டு அரெஸ்ட் ஆகக்கூடிய நேரத்தில் ஐயோ நான் ட்ராமா ஆர்டிஸ்ட்டுங்க, நடிக்க தான் வந்தேன், கைதாகணும்னா எனக்கு தெரியாது அப்படின்னு திருநெல்வேலி பொண்ணு மதுரை பாஜக கூட்டத்தில் சத்தம் போட்டதாக இருக்கலாம். இப்படி எதிர்க்கட்சிகள் வந்து அதை வந்து வேறு வேறு வகையில் அரசியல் ரீதியாக முன்னெடுக்கிறதுனால மக்கள் மன்றத்தில் அது வந்து ஒரு நகைப்புக்குரியதாக அவங்க மாற்ற முயற்சி பண்ணுறாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு தோற்றமும் இதில் ஏற்படுது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இதை சரியாக டீல் பண்ணியிருந்தாங்க. அவங்க டீல் பண்ணதனுடைய எதிரொலியாக தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இவ்வளவு ஏன் திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொல் திருமாவளவன் அவர்கள் கூட யார் அந்த சாரு அப்படின்னு கேட்கக்கூடிய மையப்புள்ளியை நோக்கி இன்னைக்கு நகர்ந்திருக்கார். ஸோ இப்படி நம்ம நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே பேசலாம். ஆனால் இதில் மறைக்கிறதுல திமுகவுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதல்ல ஞானசேகரன் அடிப்படையில் திமுக காரர் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் திமுக தரப்பில் அவர் எங்கள் கட்சி உறுப்பினர் இல்லைங்க, மா சுப்பிரமணியன் அமைச்சரோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு. இதெல்லாம் எல்லாருமே பப்ளிக் கூட எடுத்துக்குவாங்கங்க.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உண்மைதான். ஒரு லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கலாம், ஒரு பெரிய நடிகராக இருக்கலாம், இவங்க கூட எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் நான் உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்குறது வழக்கமான ஒன்று தான். ஆனால் அதை தாண்டி சில நாளிதழ்கள் கண்ணில் படுது. அதில் ஞானசேகரன் திமுக கூட்டத்தில் கலந்து கொண்டார்னு ஒரு வரி செய்தியாக கடந்து போகுது. கூட்டத்தில் பங்கேற்றவர்கள்னு 10 பேர் பேர் போடுறதுல ஞானசேகரன் பேரும் இடம்பெறுது. சரி, இது மட்டும்தான் ஞானசேகரன் பண்ண அத்துமீறலான 20 வழக்கு அவர் மேலே நிலுவையில் இருந்திருக்குல்ல, ஒரு முன் குற்றவாளியாக இருந்திருக்கார்ல, பாலியல் வழக்குகளை தாண்டி கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான கொள்ளை வழக்குகளில் தொடர்பு இருந்திருக்கு. தான் கொள்ளையடித்த பணத்துலலாம் ஒரு பண்ணை ரெசார்ட் மாதிரி ஒரு பெரிய வீடு கட்டி அந்த வீட்டில் அவர் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. இப்படி பல விஷயங்கள் தெரியுதுல்ல. அப்போ ஒரு முன் குற்றவாளி ஒரு பிரியாணி கடையை 3 இடத்துல நடத்தி நாளொன்றுக்கு நல்ல வருமானம் பார்க்குறான்னா, அந்த குற்றவாளி ஒரு பிரியாணி கடை நடத்துகிறவனை ஓசி பிரியாணி வாங்க போகிற கேப்லையாவது காவல்துறை கண்காணிச்சிருக்கணும்ல. என்னடா காவல்துறை எப்படி ஓசி பிரியாணி வாங்குறாங்கன்னு சொல்கிறேன்னா எவிடன்ஸ் இருக்குது, ஆதாரங்கள் இல்லாமல் நம்ம எதுவுமே நம்ம வீடியோவில் பேசுகிறதில்ல. காவல்துறை முதல்ல சட்டம் ஒழுங்குல கண் வைக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முழுக்க முழுக்க எந்த இடத்துல தவறு பண்ணுறாங்கன்னா, அவர்களுடைய தவறுகள் முழுக்க முழுக்க ஹெல்மெட் பிடிக்கிறத நோக்கி காவல்துறையினுடைய செயல்பாடுகள் மாறிடுச்சு. ட்ரிங்க் அண்ட் டிரைவ் எவன் மாட்டுவான், டார்கெட், ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் டார்கெட், நீ இத்தனை கேஸு ட்ரிங்க் அண்ட் டிரைவ் போடணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சகல துறைகளில் பல துறைகள் சிறப்பாக செயல்பட்டாலும் கூட முதல்வர் mkstalin அவர்கள் தன் கைவசம் வைத்திருக்கக்கூடிய துறை தான் காவல்துறை. சட்டம் ஒழுங்கு அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை தொடர்ச்சியாக பல குற்ற சம்பவங்கள் நடந்துருக்கு. அதில் பாலியல் வன்கொடுமை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே நடக்குது. அதனுடைய இன்னொரு கோணம் கூட இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு இந்த நொடி வரையும் துணைவேந்தர் இல்லை. தமிழக அரசுக்கும் கவர்னர் ஆளுநருக்கும் இடையில அதில் ஏகப்பட்ட முட்டல் மோதல்கள் இருந்துட்டுருக்கு. துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் இதனால் வர கவர்னருக்கு இருக்கக்கூடிய பவரை மறைச்சு அதை நாங்கள் முதல்வரே நியமிப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநர்கிட்டே சைன் கேட்டு அனுப்பியிருந்தாங்க. ஏங்க, என் பவரை பறிக்கிறதுக்கு ஏன்ட்டே கையெழுத்து கேட்குறேன்னு அவர் அந்த கோப்பை கிடப்பில் வச்சிருக்கார். தமிழ்நாட்டில் இன்னைக்கு வர வைஸ் சான்சலர் பணியிடங்கள் நிரப்பப்படாத எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே வைஸ் சான்சலர் பதவி நிரப்பப்படலை. எல்லாரும் கேட்குறாங்க, லா அண்ட் ஆர்டர் போலீஸ் என்ன பண்ணுச்சு, சட்டம் ஒழுங்கு என்ன பண்ணுச்சு? அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே காவலர்கள் இருக்க மாட்டாங்க, வெளியில் வேணால் காவலர்கள் இருப்பாங்க. ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளே காவலாளிகள் இருப்பாங்க, அது யூனிவர்சிட்டி எம்ப்ளாயிஸ். ஆளுநர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கார், ஏற்கனவே இருக்கக்கூடிய பல்கலைக்கழக காவலாளிகளோடு சேர்த்து கூடுதலாக 30 பேரை பணியமர்த்துறேன் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். அப்போ என்ன, நீ திமுகவுக்கு ஒரு பக்கம் செம்பு அடிக்கிற, இன்னொரு பக்கம் திமுகவை டேமேஜும் பண்ணுற, உன் நோக்கம் தான் புரியலையே அப்படின்னு நீங்கள் பேசுகிறது நினைக்கிறது எனக்கும் புரியுது. இந்த இடத்துல திமுக அரசு எந்த இடத்துல தவறு பண்ணுது அப்படின்னா, ஒரு வழக்கில் எப்போ வந்து ஒரு கமிஷனர் பேட்டி தரணும், வழக்கினுடைய குற்றவாளிகள் எல்லாம் மார்க் பண்ணப்பட்டு இவர் தான் குற்றவாளி, இவரை தாண்டி வேறு குற்றவாளி இல்லை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணப்பட்டு விசாரணை எல்லாம் முடிஞ்சு போலீஸ் அரெஸ்டெல்லாம் காண்பித்து கஸ்டடியில் எடுத்து அந்த கஸ்டடிக்கு பின்பும் அதே ஸ்டாண்டில் இருக்கும்போது போலீஸ் தன்னுடைய கௌரவமாக நாங்கள் இந்த அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்டோம், இது எங்கள் சாதனை அப்படின்னு சொல்லி பேசலாம். ஆனால் ஒரு எஃப்ஐஆர் உடனே ரிலீஸ் ஆகுது. அதுக்கு கூட சொல்கிறாங்க ஐபிசி அப்படிங்கிற இருக்கக்கூடிய சட்டம் வந்து பாரத நியாய சங்கீதா அப்படிங்கிற பேர் மாறி இருக்குது, பிஎன்எஸ் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த சட்டமாக மாறி இருக்குது. அதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுங்கிறாங்க, டெக்னிக்கல் எரர் அப்படிங்கிறாங்க. அதில் கூட கமிஷனர் பேசுகிற பொழுது முதல் நாள் சொன்னார், ரெண்டு வகையில் ரிலீஸ் ஆகிருக்கலாம். ஒன்று அதுலேருந்து போயிருக்கலாம், இன்னொன்று அந்த மாணவி தரப்புலேருந்தே கசிஞ்சிருக்கலாம். ஏன்னா பைத்தியமாக அந்த பொண்ணுக்கு ஒரு கமிஷனர் மேலே டிஃபர்மேஷன் சூட்டு போடலாம். அஸ்பர் லா படி அந்த பெண்ணினுடைய குடும்பத்தினர் கூட கசிய விட்டுருக்கலான்னு ஒரு காவல்துறை கமிஷனர் பேசுகிறாருன்னா இது டிஃபர்மேஷன் சூட்டுக்கான சப்ஜெக்ட். எங்கள் பெண்ணை கொச்சைப்படுத்துகிற விதமாக, குடும்பத்தினரை கொச்சைப்படுத்துகிற விதமாக நாங்களே கூட ஏன் வெளியிட்டிருக்கலாம்னு ஒரு கமிஷனர் பேச முடியுமா? ஒரு போலீஸுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? போலீஸுக்கு அந்த பவர் இருக்கா? இன்னொரு குடும்பத்தை கொச்சைப்படுத்துகிற இன்னொரு குடும்பமே அவங்க வெளியிட்டிருக்கலாம்னு சொல்லக்கூடிய ஒரு பவர் இருக்கா? கவனக்குறைவுன்னு ஒன்று இருக்குல்ல, நெக்லிஜென்ஸ், கவனக்குறைவு, பணி ரீதியான கவனக்குறைவு. அது யார் அன்றைக்கி டியூட்டியில் இருந்தது? யார்? எத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கு? எஃப்ஐஆர் எப்படி ரிலீஸ் ஆச்சு? எத்தனை பேரை தமிழக காவல்துறை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு? திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு என்று வீதிதோறும் பேசுகிறார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. மகளிர் உரிமை தொகை இருக்கலாம், பல விஷயங்கள் இருக்கலாம். இந்த விஷயத்தில் ஏன் uthayanithistalin வாய் திறக்க மாட்டார்? ஏன் இந்த விஷயத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாய் திறக்க மாட்டாங்க? ஒரு பெண்ணிற்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிற பொழுது அதை காப்பதுதான் அவர்களுக்கு வாழுகிற உரிமையாக இருக்குமே ஒழிய 1000 ரூபா கொடுக்குற உரிமை தொகை இல்லை. அப்போ இதில் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு அம்சம், இப்படி ஒரு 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 எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், இந்த நேரத்தில் ஏன் அந்த எஃப்ஐஆரை ரிலீஸ் செய்தார்கள்? அல்லது கவனக்குறைவால் டெக்னிக்கல் எரருக்கு காரணமாக இருப்பாங்க. டெக்னிக்கல் தொழில்நுட்ப கோளாறு சும்மா நடந்துடாதுல்ல, ஒருவருடைய கவனச்சிதறல் அதுக்கு பின்னாடி இருக்கும்ல. எத்தனை பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் அந்த சார் இருக்காங்கன்னு அந்த பொண்ணு பேசுது. கமிஷனர் சொல்கிறாரு ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு, அவனுக்கு 2 ஃபோன் இருந்துச்சு, ஒரு ஃபோன் ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு, இன்னொரு ஃபோன் ஃப்ளைட் மோடில் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி அவர் வந்து ஒரு கமிஷனர் வந்து ஒரு விசாரணை நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கில் எஃப்ஐஆர் நிலையில் மட்டுமே ஒரு கைது நடந்திருக்கக்கூடிய நிலையில், கஸ்டடி எடுத்து முழுதாக விசாரிக்காத நிலையில் எப்படி காமனாக ஒரு கமிஷனரால் டிக்ளேர் செய்ய முடியும்னா அவருக்கு பின்னால் இருந்து இயக்குகிற அந்த சக்தியா? இப்படி பல்வேறு வகையான கேள்விகள், வினாக்கள் இந்த மாணவி விவகாரத்தில் தொங்கி நிற்குதுல்ல. இதையெல்லாம் விளக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? லாண்ட் ஆர்டரை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குல்ல. கடல் நடுவே 133 அடி உயரத்தில் கம்பீர சிலையாக இருக்கக்கூடிய வள்ளுவனுக்கு மரியாதை செய்வது ஒரு சிறப்பு, ஒரு பெருமை. அந்த வள்ளுவன் சொல்கிறான், பெண்ணுரிமையை சொல்கிறான், மண்ணுரிமையை சொல்கிறான், இறைபக்தியை சொல்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் சொல்லாததும் இல்லை, வள்ளுவத்தில் இல்லாததும் இல்லை. அப்போ வள்ளுவர் வழியில் ஒரு ஆட்சி நடத்தக்கூடியவர்கள், அந்த குரல் வழி நின்று நடத்தக்கூடியவர்கள் எளியவர்களின் குரலை, குரலற்றவர்களின் குரலை ஒலிக்கணுமா வேண்டாமா? இந்த இடத்திலே திராவிட மாடல் அரசு சறுக்கி இருப்பதை நான் உள்வாங்குகிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி திமுக கூட்டணிக்குள்ளே இது பெரிய சலசலப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இதே குரலை இன்றைக்கு cpm கட்சியினுடைய பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணிக்குள்ளே இருந்து பேச ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு இதே குரலை தொல் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணிக்குள்ளே இருந்து பேச ஆரம்பிக்கிறார். தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கலாம், பாஜகவாக இருக்கலாம், ஒவ்வொருவருமே இதை எதிர்த்து களமாட ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் இது வெறும் அரசியல் காரணங்களுக்காக உயர்நீதிமன்றம் ஒரு சாட்டை அடி கொடுத்திருந்தது. வெறுமனே விளம்பரத்துக்காகவும் வெறுமனே மக்கள்கிட்ட தாங்க போய் சேரணுங்கிறதுக்காகவும் போராட்டக்களம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதுபோன்று இல்லாமல் எளிய மாணவிக்கு உரிய நீதி கிடைப்பதற்காக தமிழ் சமூகங்களுடைய குரல் தொடர்ந்து ஒலிக்கட்டும். எத்தனையோ நல்ல விஷயங்களை, மகளிர் சார்ந்த திட்டங்களை, இலவச பேருந்து பயணமாக இருக்கலாம், மகளிருக்கு கொடுக்கக்கூடிய உரிமைத்தொகை என்கிற பெயரில் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாயாக இருக்கலாம், ஆலயங்களிலே அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று கொண்டு வந்த பெரிய அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.